வணக்கம் தமிழ்நாடு மக்களை, ஐடிடி பஸ் புக்கிங் சர்வீஸ் உங்களை வரவேற்கிறது. இந்த பண்டிகை காலங்களில் உங்களுக்கு பஸ் டிக்கெட் கிடைக்கலையா? கவலையே படாதீங்க. Seven five nine eight nine six zero two zero ஃபோருக்கு இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. நாற்பது சதவீத தள்ளுபடியோட ரெட் பஸ்ஸோடைய பார்ட்னர்ஷிப்ல உங்களுக்கு டிக்கெட் கொடுப்பாங்க. இன்ஸ்டன்டா இப்பயே புக் பண்ணுங்க.
Muthuselvam weather man YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதி இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கையாக சரியாக காலை பதினோரு மணி அளவில் இன்றைக்கு என்பது பதிவு செய்யப்படுகிறது. தமிழகத்திற்கான இன்றைக்கான விரிவான வானிலை நிலவரமும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் தமிழகத்திற்கான வானிலை அமைப்பு இந்த அளவில் இருக்கப் போகிறது. நீண்டகால வானிலை அறிக்கை பற்றி விரிவாக நம்ம பேசப் போகிறோம். இதுவரையிலும் நமது muthuselvam weather man YouTube channel பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்கக்கூடியவர்களும் ஒரு முறை செக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கோம், ஆனால் ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கோமா அப்படின்றதையும் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி புது பார்வையாளராக வரக்கூடிய எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைபராக மாற்றிக்கொள்ளுங்கள். தினசரி வானிலை அறிக்கை நோட்டிஃபிகேஷனாக உங்களுடைய மொபைலுக்கு வரும். தமிழகம் மற்றும் புதுவையை பொறுத்தவரையில் தற்போதைய நிலவரப்படி காற்றின் திசைவேக மாறுபாடு வட மாவட்டங்களிலிருந்து விஜயவாடா வரையிலும் அதுக்கு மேலேயும் கூட ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி, விஜயவாடா முதல் தெற்காந்திர பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு நிலை, கடுமையான வெள்ளப்பெருக்கு விஜயவாடா மற்றும் விசாகப்பட்டினம் இன்னும் பல்வேறு ஆந்திராவில் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ஸில் கடுமையான வெள்ளம். இதை நம்ம ஒரு ஐந்து தினங்களுக்கு முன்னாடியே சொன்னோம். இந்த மழை வருவதற்கு முன்கூட்டியே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக சொல்லணும்னா ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு முன்கூட்டியே நம்ம சொல்லிட்டோம். ஆந்திரா மாநிலம் அடுத்து ஒரு மிகப்பெரிய வெள்ளத்தில் பாதிப்படையும். அதே போன்று குஜராத் தற்போது பாதிப்படைந்து கொண்டிருக்கிறது. குஜராத்திற்கு பிறகு ஆந்திரா பாதிப்படையும் சொன்னோம். அதே மாதிரி குஜராத் முடிந்தவுடன் ஆந்திரா தொடங்கிவிட்டது வெள்ளம். இனி அடுத்ததாக வெள்ளப்பெருக்கு அப்படின்றது மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கலாம். அதாவது நாசிக் ம மகாராஷ்டிரா மாநிலத்தில் நிறைய இடங்களில் ஒரு பெரும் வெள்ளம் இல்லைனாலும் நார்மலான ஒரு மழை இருக்கும். தென்மேற்கு பருவமழை இனிமேல் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே இரண்டு முக்கியமான பகுதிகள்னு சொல்லுவோம். எப்போவுமே ஐடி ஐடி சிசெட் கீழே வரும்போது ஆந்திர பகுதிகள், தெலுங்கானா பகுதிகள், அதே மாதிரி ஒடிஷா பகுதிகளில் அதிகமான மழை பெய்வது வழக்கமான ஒன்று தான். ஆனால் இப்போது அதிகப்படியான மழை பெய்து வெள்ளமே வந்துவிட்டது. ஆகையினால் இனிமேல் ஒரு சுற்று அவர்களுக்கு வரும். அது கண்டிப்பாக இந்த மாதம் முடிவடைவதற்குள் இன்னும் ஒரு சுற்று தீவிரமான மழைப்பொழிவு இருக்கிறது. வங்கக்கடலை பொறுத்தவரையில் நேற்று ஐஎம்டி இந்தியன் மெட்ரோலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் சொன்னது என்னென்னா, weekly one weekly one time ஒரு டிப்ரெஷன் லெவலில் நம்ம சியாவில் இருக்கும் அப்படின்னாங்க. வடமேற்கு வங்கக்கடலில் இருக்கும்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா, தற்போதைய நிலவரப்படி சியா சர்ஃபஸ் டெம்பரேச்சர் பொறுத்தவரையில் டுவெண்ட்டி நைன் டிகிரி ஓகே தேர்ட்டி ஒன் டிகிரி வந்து தென்சீன கடல் பகுதியில் தேர்ட்டி ஒன் டிகிரி வந்து இருக்கிறது. ஸோ அங்கே தான், அதாவது தென்சீன கடல் பகுதிகளில் முப்பத்தி ஒரு டிகிரி இருக்கின்ற காரணத்தினால அடுத்து ஒரு நான்கு தினங்கள்லேயே வியட்நாம் அருகே அல்லது வியட்நாம், கம்போடியா இந்த மாதிரியான பகுதிகள், வியட்நாம் கம்போடியா விட வியட்நாம் பகுதிகளில், அதாவது குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா தென்சீன பகுதிகளை ஒட்டியிருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் மிக கடுமையான ஆக்ரோஷமான புயல் தாக்கும். அதாவது ம மிக பயங்கரமான ஒரு புயல், மணிக்கு நூற்றி எண்பத்தைந்து கிலோமீட்டர்லேருந்து அட்லீஸ்ட் இரநூறு கிலோமீட்டர் வே வேகத்திலேயாவது அந்த புயலுடைய தீவிரம் இருக்கும். அது எங்கன்னா வியட்நாமிலிருந்து சீனாவுடைய தெற்கு பகுதிகளை அது தாக்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே போன்று சீனாவை பொறுத்தவரை ஒரே நாளில் இரண்டு புயல்கள் தாக்க வாய்ப்பு இருக்கிறது. தற்போது இன்னும் ஒரு ஐந்து தினங்களில் ஒரு புயல், அடுத்த அதே ஐந்து தினங்களுக்கு பிறகு அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் ஒரு புயல். மீண்டும் மீண்டும் சீனாவை புயல் தாக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் மீண்டும் மீண்டும் புயலுக்கு சீனா வந்து புயலால் சீனா மிகப்பெரிய அளவில் பாதிப்பும் விளைவும் இருக்கும். அதே போன்று வந்து பார்த்திங்கன்னா பிலிப்பைன்ஸ் பிலிப்பைன்ஸும் இன்னும் வரக்கூடிய நாட்களில் மிக கடுமையான மழை இருக்கும். பிலிப்பைன்ஸ் நாடுகளில் மிக மிக பயங்கர புயல், மிகப்பெரிய புயல்களாக இருக்கும். அதே போன்று வந்து பார்த்திங்கன்னா தாய்லாந்து மற்றும் சிங்கப்பூர், மலேசியா இந்த மாதிரியான பகுதிகளிலும் மிக கடுமையான மழைப்பொழிவுகள் இனி வரக்கூடிய நாட்களில் இருக்கும். தென்சீன கடல் பகுதி எப்பயுமே முப்பத்தி ஒரு டிகிரி என்கின்ற நிலையில் இருக்கும்போது அது தற்போதைய நிலவரப்படி அந்த வெப்பநிலை இன்னும் குறைந்த குறைக்க வேண்டும். அந்த குறைத்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டிற்கு அந்த வடகிழக்கு திசை காற்று வர தொடங்குகின்ற ஒரு காலகட்டம் வரும். அதனால் நம்மளுக்கு இன்னும் வருகிற வரக்கூடிய காலகட்டம் ஒரு மாதம் இருக்கிறது. அக்டோபர் மாதத்தில் தான் நம்மளுக்கு வடகிழக்கு பருவமழை தொடங்கும். ஸோ நம்மளுக்கு இன்னும் குறைந்தபட்சம் பார்க்கும்போது நாற்பத்தைந்து நாட்கள் வீதம் வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு நாட்கள் இருக்கிறது. இந்த நாற்பத்தைந்து நாட்கள்னால் இப்போ நம்ம செப்டம்பர் இன்றைக்கி நேற்று ஒன்றாம் தேதி, இன்றையிலேருந்து முப்பது நாட்கள் ப்ளஸ் வந்து அக்டோபர் பதினைந்து நாட்கள், ஆக மொத்தத்தில் பார்க்கும்போது நாற்பத்தைந்து நாட்களில் வடகிழக்கு பருவமழை துவங்குவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளுமே தமிழ்நாட்டில் இருக்குது. அது முன்கூட்டியே தொடங்கலாம். அதனால் வெறும் நாற்பத்தி ஐந்து நாட்கள் மட்டுமே இருக்கின்ற காரணத்தினால தென்சீன கடலுடைய வெப்பநிலையை குறைப்பதற்கு அடுத்தடுத்து மிகப்பெரிய புயல்கள் அங்கே வலுவாக உருவாக்கி தமிழ்நாட்டை நோக்கியும், அதாவது அந்த மாதிரியான புயல்கள் உருவாகும் போது வங்கக்கடலிலும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் உருவாகும். தாழ்வு பகுதிகள், தாழ்வு மண்டலங்கள், இது வழக்கமாக நடைபெறுகின்ற ஒன்று தான். ஐடிசிஎஸ் கீழே வரும்போது ச சப்போர்ட்ரிக்கல்லேருந்து வரக்கூடிய லோ ப்ரெஷர்ஸ் வந்து நம்மளுடைய ஐடிசிசட் பகுதியிலேருந்து வரக்கூடிய லோ ப்ரெஷர்ஸ் எல்லாமே நம்மளுடைய தென்சீன கடல் தான் வரும். தென்சீன கடலிலிருந்து வரக்கூடிய லோ ப்ரெஷர்ஸ் எல்லாமே பே ஆஃப் பெங்காலுக்கு தான் வரும். பே ஆஃப் பெங்காலிருந்து ஆந்திரா, ஒடிஷா அல்லது ஆந்திராவில் இப்போ வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டனால ஆந்திராவை நோக்கி போகாமல் ஒடிஷா, வங்கதேசத்தை நோக்கி போகும். ஸோ அதுக்கு பிறகு மீண்டும் தமிழ்நாட்டை நோக்கி திருப்பப்படலாம் நிகழ்வுகள். அதனால் நம்மளுக்கு இந்த மாதம் இறுதி, அதாவது செப்டம்பர் மாதம் இறுதிக்குள்ளே எல்லாமே முடிவுக்கு வந்துடும். செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதிக்குள் பெரும்பாலான பெரிய நிகழ்வுகள் வந்துவிடும். பெரும்பாலான பெரிய நிகழ்வுகள்னால் தென்மேற்கு பருவமழையின் இறுதிக்கட்ட தீவிரமான நிகழ்வுகள் வந்துவிடும். செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதிகளுக்கு பிறகு தமிழகமெங்கும் மழை பெய்யக்கூடிய நாட்களாகவே அமையும். செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றிலிருந்து தொடங்கி அக்டோபர் முதல் பதினைந்து நாட்கள் வரை தமிழகமெங்கும் சரியாக விவசாயத்திற்கு விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயிகளுக்கு ஏற்ற காலகட்டம். அக்டோபர் ஒன்றாம் தேதி செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து பணிகளை துவக்குவார்கள். சரியாக இருக்கும். இந்த ஆண்டு மிகச்சிறப்பாக சரியான காலகட்டம். பருவமழை துவங்குவதற்கு அனைத்து சாத்தியக்கூறுகள் இருக்கக்கூடிய அந்த பதினைந்து நாட்களுக்கு முன்கூட்டி விதைக்கக்கூடிய அனைவருக்குமே இந்த வருஷம் சிறப்பான மழைப்பொழிவு இருக்கும். குறிப்பாக நம்ம செப்டம்பர் இருபது இருபத்தி ஒன்றுலேருந்தே தொடங்கி மழை இந்த செப்டம்பர் இருபத்தைந்தாம் தேதியிலிருந்து நல்ல மழை தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், கிழக்கு கடலோர மாவட்டங்கள் என அனைத்து மாவட்டங்களுமே செப்டம்பர் இறுதி வாரம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலுமே உச்சபட்ச அளவில் மழை இருக்கும். மிக கனமழை, அதீத கனமழை என்கின்ற அளவில் நிறைய மாவட்டங்களில் நல்ல மழை இருக்கும். அப்போது நம்மளுக்கு ஒரு காற்று சுழற்சி குமரிக்கடலிலிருந்து உருவாகி அது தமிழகம் அருகே நிலை பெற்று அரபிக்கடலில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக அக்டோபர் முதல் வாரத்தில் உருவெடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பொதுவாகவே அக்டோபரில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அரபிக்கடலில் உருவாகிறதுனாலே தமிழ்நாட்டில் மழை சும்மா வெளு வெளுன்னு வெளுகும். ஆனால் இப்போ வந்து அதுக்கான அனைத்து பர்சன்டேஜஸுமே எனக்கு கரெக்டாக இருக்கின்ற காரணத்தினால கண்டிப்பாக செப்டம்பர் இறுதி வாரங்களில் மிக தீவிரமான மழை தமிழ்நாட்டுக்கு இருக்கிறது. தற்போது எங்கெங்கெல்லாம் பகுதிகளை மிச்சம் வச்சிருக்கிறதோ அந்த தென்மேற்கு பருவமழை இன்னும் எங்கெங்கெல்லாம் பெய்ய வேண்டியிருக்கோ அங்கங்கெல்லாம் பெய்து தமிழ்நாட்டுக்கு இறுதியாக செப்டம்பர் மாதம் இறுதியில் இன்னும் குறைந்தபட்சம் இன்றைக்கி தேதி என்பது இரண்டாம் தேதி, இன்னும் ஒரு பதினைந்து நாட்கள் அங்கங்கே அங்கங்கே மழை, இன்று கூட அங்கங்கே அங்கங்கே மழை இருக்கும். ஆனாலும் இந்த மழை செப்டம்பர் நான்காம் தேதி வரையில் மட்டுமே அந்த ஆங்காங்கே அங்கங்கே மழை செப்டம்பர் நான்காம் தேதிக்கு பிறகு மேலும் குறைந்து தான் காணப்படும். அக்டோபர் மாதம் உள்ள பொதுவாக அக்டோபர் மாதம் முழுவதுமே நல்ல மழை இருக்குது. ஆனால் செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் முதல் பதினைந்துலேருந்து இருபது நாட்கள் சுமாரான ஒரு மழை இருந்தாலும் செப்டம்பர் இருபதாம் தேதிக்கு மேலே மிகச்சிறப்பான மழைப்பொழிவு தமிழகம் இருக்கிறது. அதனால் இந்த முதல் இருபது நாட்களில் எந்த பகுதியும் குறிப்பிட்டு பேசணும்னா வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் நல்ல மழையும், புதுக்கோட்டை, சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம், விருதுநகர், மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களில் நல்ல மழையும் இந்த அளவில் மழைப்பொழிவு இருக்கும். தொடர்ச்சியாக இந்த பகுதிகளில் மட்டுமே அதிகமான மழை இருக்கும். அப்பப்போது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் நல்ல மழைப்பொழிவு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் என்பது காணப்படுகிறது. இந்த பதினைந்து நாட்களில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் அப்போது மழைப்பொழிவு இருக்கும். சில சமயங்களில் கனமுதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகளும் காணப்படுகிறது. தென்சீன கடல் பகுதிகளில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், இரண்டு காற்றழுத்த தாழ்வு பகுதி அல்லது ஒரு தாழ்வு பகுதி ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இந்த செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதிக்குள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு பிறகு தமிழ்நாட்டை நோக்கி அனைத்து மழைகளும் திருப்பப்பட்டு நல்ல மழைகள் பெய்யக்கூடும். குறிப்பாக மிக மிக சிறப்பான அமைப்பு வருகின்ற செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு மேலே தமிழ்நாட்டில் வருகிறது. அப் மழையை நம்பி என்ன பணிகள்னாலும் மேற்கொள்ளலாம். அக்டோபர் மாதம் முழுவதுமே அருமைதான். ச நவம்பரும் நல்ல மழை இருக்கிறது. பருவமழை நன்றாக இருக்கிறது. திட்டமிட்ட வேளாண்மை பணிகளை செய்யுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனலுடன் இணைந்திருங்க. இன்றைக்கு பொறுத்தவரையில், நாளைய பொறுத்தவரையில் வட தமிழகம், டெல்டா மாவட்டங்கள், தென் கடலோர மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்களில் மழையும், மத்திய மாவட்டங்களில் ஒரு இடங்கள் மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. நன்றி.
வணக்கம் தமிழ்நாடு மக்களை, ஐடிடி பஸ் புக்கிங் சர்வீஸ் உங்களை வரவேற்கிறது. இந்த பண்டிகை காலங்களில் உங்களுக்கு பஸ் டிக்கெட் கிடைக்கலையா? கவலையே படாதீங்க. Seven five nine eight nine six zero two zero ஃபோருக்கு இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. நாற்பது சதவீத தள்ளுபடியோட ரெட் பஸ்ஸோடைய பார்ட்னர்ஷிப்ல உங்களுக்கு டிக்கெட் கொடுப்பாங்க. இன்ஸ்டன்டா இப்பயே புக் பண்ணுங்க.